Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோவில் என்ன லெசன் பார்க்க போகிறோம்னா, ஐரோப்பியரின் வருகை லெவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்கிற லெசன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பிரிட்டிஷ் ஆட்சி எப்போ தொடங்குனுச்சு அப்படின்னா, அதுக்கு முன்னாடிலேருந்து பிரிட்டிஷ்காரங்க இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் பிளா பிளாசி போருக்கு அப்புறம் தான் வந்து ஆங்கிலேயரோட ஆட்சி வந்து தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று வந்து அரசியல் நடவடிக்கைகள், இன்னொன்று வந்து ஐரோப்பியரின் வருகை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டாபிக் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து ஐரோப்பியர்கள் வந்தப்போ இங்கே இந்தியாவில் வந்து என்னென்ன ஆட்சிலாம் நடந்துட்டு இருந்துச்சு, அவங்க எப்படி வந்து அவங்க கிட்ட அனுமதி வாங்கினாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பார்ட்டில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் எப்போ வந்தாங்க, அவங்களுக்குள்ள நடந்த போர், அவங்க எப்படி அவங்க வந்து நிலைநாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து செகண்ட் பார்ட்டில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே போகலாம். இப்போ வந்து இதில் வந்து மூணு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஆயிரத்தி அறநூறுலேருந்து அறுநூத்தம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுலேருந்து எழுநூறு, எழுநூறுலேருந்து எழுநூற்றம்பது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஈவன் ஆயிரத்தி ஐநூறு வாக்குலேயே வந்து போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாலும் மற்ற நாலு பேர் வந்து ஆயிரத்தி அறநூறுக்கு அப்புறம் தான் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அதனால அந்த பீரியட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தம்பது யார் வந்து இந்தியா மேக்ஸிமம் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா முகலாய பேரரசு ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த டைம்ல வந்து எந்த ரெண்டு மன்னர்கள் இருந்தாங்க அப்படின்னா ஜஹாங்கீரும் ஷாஜஹானும் இருந்தாங்க. ஸோ நம்ம எப்பவுமே படிக்கிறப்போ வந்து ரிலேட் பண்ணி படிச்சுக்கணும். இப்போ வந்து ஈவன் தோ வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த டைம் வந்து இந்த இடத்துல வந்து வணிக நிறுவனம் அமைக்க யார்கிட்ட அனுமதி வாங்கினாங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நமக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலனா கூட அந்த டைம்ல யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். ஸோ வந்து ரிலேட் பண்ணி படிச்சுக்கிறது வந்து நமக்கு வந்து மறக்காமலும் இருக்கும், ஈவன் தோ வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அந்த டைம்ல வந்து முகலாய பேரரசு வந்து நிஜமாவே வந்து அதிகாரத்துல உச்சியில உச்சத்துல இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு வரைக்கும் அக்பர் வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அக்பர் வந்து மேக்சிமம் நிறைய கண்ட்ரியை வந்து கைப்பற்றி அதே மாதிரி வந்து ஒரு நல்ல நிர்வாகத்தை வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ வந்து ஆய அந்த டைம் வந்து ஒரு அதிகாரத்தோட உச்சியில இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி மூணுல வந்து அக்பர் வந்து குஜராத்தை வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆஹ் எதுக்கு இந்த குஜராத் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குஜராத்ல தான் வந்து சூரத் இருக்கு. சூரத்ல வந்து முகலாயர்களோட செல்வாக்கு வந்து அதிகமா இருக்கு. சூரத் இப்போ இப்பதான் மும்பை இதெல்லாமே பிரிட்டிஷ் வந்து பில்ட் பண்ணது. அதுக்கும் முன்னாடி வந்து சூரத் தான் வந்து ஒரு முக்கிய வணிக தலமா இருந்திருக்கு. இந்த சூரத் வந்து இங்க எதுக்கு ரொம்ப எப்படி இம்பார்ட்டண்டா மென்ஷன் பண்றாங்கன்னா, இப்போ வந்து நமக்கு மேப்ல பார்த்தோம்னா தெரியும், மேற்கு நோக்கி பாயுமார்கள்ல நர்மதை ஆறும் தபதி ஆறும் இருக்கும். ஸோ அந்த தபதி ஆறு கரையில வந்து ரெண்டு ஆளுநர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அந்த சூரத் நகரை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக. ஸோ வந்து சூரத் நகரம் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்டா இருந்திருக்கு. போத் வணிகமா வணிகத்துலயும் இம்பார்ட்டண்டா இருந்திருக்கு. இப்போ இந்த சைடு மேற்காசிய சைடு வந்து டிராவல் பண்ணும், ஈவன் தோ மெக்காக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து புனித யாத்திரை போவாங்க, அதுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சூரத் தான் வந்து ஒரு முக்கிய தலமா இருந்திருக்கு. மற்ற எல்லாமே பில்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இது முக்கியமா இருந்திருக்கு. இப்போ வந்து இப் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து விஜயநகரத்துக்கு பின் தென்னிந்தியான்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல வந்து எந்த அளவுக்கு முகலாய பேரரசு இருந்துச்சோ அதே டைம்ல வந்து ஆயிரத்தி நானூறு ஐநூறு வாக்குல வந்து தென்னிந்தியாவில் வந்து விஜயநகர பேரரசும் பாமினி அரசும் வந்து ஒரு முக்கிய முக்கிய பங்கு வந்து வகிச்சுது. இந்த விஜயநகர பேரரசு வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சுல வந்து தலைக்கோட்டை போர் அப்படின்னு நடந்திருக்கும். அது வந்து யார் யாருக்கும் நடந்திருக்கும் அப்படின்னா அகமது நகர், பிஜப்பூர், கோல்கொண்டா சுல்தானிய கூட்டுப்படைக்கும் விஜயநகர பேரரசுக்கும் நடுவில் நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து விஜயநகர பேரரசு வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கும். விஜயநகர பேரரசு வந்து பல சின்ன சின்ன அரசுகளாக வந்து உடைக்கப்பட்டிருக்கும். ஸோ வந்து அப் அந்த சமயத்துல தான் வந்து மதுரை, தஞ்சாவூர், செஞ்சியில வந்து நாயக்க அரசு வந்து அமைச்சிருப்பாங்க. அவங்க வந்து மைய அரசுக்கு வந்து உதவி பண்ற மாதிரி இருக்கும். அதே சமயத்துல அவங்களும் ஒரு சுதேசியா வந்து ஆஹ் செயல்பட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல இருந்து என்ன நடக்குதுன்னா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறுல வந்து கோல்கொண்டா படைகள் வந்து சாந்தோமுக்கும் பழவேற்காடுக்கும் இடைப்பட்ட பகுதியை வந்து கைப்பற்றுறாங்க. ஸோ நம்ம மேப்பும் வந்து ரெஃபர் பண்ணிக்கணும். எப்பவுமே ஹிஸ்ட்ரி படிக்கிறப்ப மேப்பையும் ரெஃபர் பண்ணிக்கணும். இந்த பிளேஸ் எங்க இருக்கும் அப்படின்னா சென்னை இருக்குல்ல, சென்னை கிட்ட இருக்கும். ஆஹ் பழவேற்காடு அப்படிங்கிறது ஏரி வந்து அந்த மேல இருக்கும்ல அந்த இடம். ஸோ அந்த இடத்த வந்து கைப்பற்றியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து டச்சுக்காரர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நமக்கு டச்சுக்காரர்கள் வந்து பழவேற்காடு அப்படிங்கிற இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களோட கோட்டையெல்லாம் கட்டியிருப்பாங்க. அது அவங்களுக்கு யாரு கொடுத்தானா செஞ்சு நாயக்கர் இருக்காங்களோ அவங்க தான் வந்து அந்த இடத்த வந்து அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து நமக்கு தெரியும் சென்னை இருக்குல்ல, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொம்போதுல தர்மலா வெங்கடாத்திரி அப்படிங்கிறவங்க வந்து சென்னை இடத்த வந்து ஆங்கிலேயருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க புனித ஜார்ஜ் கோட்டையை வந்து கட்டியிருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் பீரியட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்துல என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குல வந்து அகமது நகர், பிஜப்பூர், கோல்கொண்டா வந்து முகலாய பேரரசு கைப்பற்றிருக்கும். ஆப்வியஸா அந்த டைம்ல யார் ஆட்சியில இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும்னா அவுரங்கசீப் இருந்திருப்பாரு. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு வரைக்கும் அவுரங்கசீப் இருந்திருப்பாரு. இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது இந்த ரெண்டு ஆண்டுலயும் வந்து சிவாஜி இருக்கார்ல மராத்தியர், அவர் வந்து சூரத் துறைமுகத்தை வந்து தாக்கியிருப்பாரு. இது ஏன் இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அதனால் வரைக்கும் வந்து சூரத் வந்து ரொம்ப சேஃபான பிளேஸ் வணிகர்களுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ முகலாயர்கள் சப்போர்ட்ல இருப்பாங்க. எப்போ வந்து சிவாஜி வந்து அவங்களை வந்து தாக்குறாரோ அப்போ வந்து ஓகே நமக்கு முகலாயர்கள் வந்து நம்மளை பாதுகாக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து வணிகர்கள் கிட்ட ஏற்படும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி தான் ஆங்கிலேயர்கள் வந்து மும்பையில வந்து ஒரு மாற்று ஒரு வணிக தளமாக இருக்கட்டும், ஒரு முக்கிய துறைமுகமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அவங்க பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இருபது நாள் வரைக்கும் என்ன சொல்லியிருக்கோம், தஞ்சாவூர் செஞ்சில் வந்து நாயக்கர் அரசர்கள் பண்ணியிருக்காங்க, ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்களா. அதுக்கப்புறம் நம்ம சிவாஜி மரா சிவாஜி வந்து செஞ்சி தஞ்சாவூர் வந்து கைப்பற்றி அந்த இடத்துல வந்து மராத்திய பேரரசை வந்து நிறுவுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து கண்டினியூ ஆயிருக்கும். தஞ்சாவூர் வந்து மராத்தியர்கள் தான் வந்து தஞ்சாவூரை வந்து தமிழ தமிழோட பண்பாட்டு தலைநகரமா வந்து கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. தஞ்சாவூர்ல வந்து நிறையா அவங்க உருவாக்குன நூலகங்கள் இருக்கும், நிறைய பண்பாட்டு ரீதியா வந்து நிறையா எஃபோர்ட் வந்து அவங்க போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் காலகட்டம் வந்து ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இந்த டைம் வந்து முகலாய பேரரசோட வீழ்ச்சினே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல வந்து அவுரங்கசீப் வந்து இறந்திருப்பாரு. அவர் வந்து ஒரு மிக தலை மற்றபடி மக்களுக்கு வந்து அவர் நிறையா கொடுமைகள் அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸ் லெசன்ல படிச்சிருப்போம். அப்படி இருந்தாலுமே ஆட்சி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பை வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருந்திருப்பார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் முகலாய பேரரசோட வீழ்ச்சி வந்து தொடங்கியிருக்கும். அது வந்து யாருக்கு வந்து சாதகமாக இருந்திருக்கும் அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் சாதகமாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு மைய நிர்வாகம் வந்து இல்லாதப்போ அவங்க வந்து அவங்களோட வணிகத்தளத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக இருந்திருக்கும். இப்போ வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வரி வசூலிப்பவர்களாக மாறுறாங்க அப்படின்னா, ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஒரு வணிக நிறுவனம் தான் நிறுவிப்பாங்க. அப்போ வந்து உள்ளூர் ஆட்சியாளர்லாம் அவங்க கிட்ட வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களால் உங்க கடனை கொடுக்க முடியலப்பா, அதுக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து நீ வந்து வரி வசூலிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி உரிமையை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டச்சுக்காரர்கள் வந்து பழவேற்காடுல இருக்குன்னு சொன்னோமா, இந்த டைம் பீரியட்ல வந்து அவங்க தலைநகரை வந்து நாகப்பட்டினத்துக்கு மாத்துறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வாக்குல வந்து பம்பாயில வந்து மாற்று வணிகத்தளம் வந்து உருவாகுது. முன்னாடி சொல்லியிருப்போம்ல, சூரத்துக்கு மத்தியில இது வந்து உருவாக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவ்வளவுதான் வந்து இந்த மூணு காலகட்டத்துல என்னென்ன மென்ஷன் என்ன நடந்துச்சுன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த டைம்ல பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். வேளாண்மை வேளாண்மை வந்து இந்தியா வந்து யூஸ்வலாவே ஒரு வளமிக்க நாடு அப்படிங்கிறதுனால தான் எல்லா நாடுமே வந்து இந்தியாவை வந்து நோக்கி வந்தாங்க. ஸோ உணவு உற்பத்தியாக இருக்கட்டும், மற்ற உற்பத்தி பொருட்களாக இருக்கட்டும், இந்தியா வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ உணவுப் பொருள் ஏற்றுமதியாக இருக்கட்டும், மற்ற ஏற்றுமதி நடந்துட்டு இருந்துச்சு. இதுல முக்கியமா வந்து இலங்கைக்கு நடந்துச்சு. பட்டாவியா அப்படிங்கிற இடம் வந்து இந்தோனேஷியால இருக்கு, அந்த இடத்துக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பருத்தி உற்பத்தி, இரண்டாவது முக்கிய பொருளாதாரமா பருத்தி உற்பத்தி இருந்திருக்கு. இன்னொன்று முக்கியமா வந்து சோழமண்டல கல பகுதியில வந்து கலாம்கரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணி, அதாவது வந்து வண்ணம் பூசப்பட்ட துணி வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அந்த துணிக்கு வந்து வெளிநாட்டுல வந்து ரொம்ப பெரிய டிமாண்ட் இருந்திருக்கு. முக்கியமா இந்தோனேஷியால வந்து ஒரு ரொம்ப பெரிய டிமாண்ட் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் சந்தைப்படுத்துதல். கண்டிப்பா வந்து ஒரு ஏற்றுமதியை ஊக்குவிக்கணும், இல்லை அந்த மாதிரி வந்து சந்தைப்படுத்துதலுங்கிற இம்பார்ட்டன்ட், அதுவும் பண்ணியிருக்காங்க. வணிக குழுக்கள் நிறையா இருந்திருக்கு, நிறைய பெரிய பெரிய வணிகர்கள்லாம் இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வங்கி தொழில், வணிக முதலீட்டாளர் எழுச்சி. இதுல வந்து நார்மலா வந்து இப்ப இருக்கிற மாதிரிக்கு பேங்க் அந்த எஸ்டாப்ளிஷ்டா இருக்காது. பட் ஆனா வந்து ஒரு பணத்தை வாங்கி மாத்துற மாதிரி இருந்திருப்பாங்க. ஸோ இந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சராப் சராப் அப்படிங்கிற பணம் மாற்றுவோர் வந்து இருந்திருக்காங்க. இப்போ வந்து பணம் வந்து நிறைய பணத்தை புழக்கத்துல இருக்குமா, ஸோ அந்த பணம்லாம் வந்து எந்தெந்த பணம்லாம் ஒரிஜினல் அப்படிங்கிறத வந்து கண் இது பண்றதுக்கு சராப் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து இருந்திருக்காங்க. இப்போ வந்து இப்போ இருக்கிற இது இப்போ நம்ம எப்படி இஷ்யூ ஃபேஸ் பண்றோம், அதே மாதிரி அந்த காலகட்டத்துல வந்து பெருவணிகர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க தான் மேலும் மேலும் வளர்ந்துருக்காங்க. இப்போ நார்மல் விவசாயிகளா இருக்கட்டும், நெசவாளர்களா இருக்கட்டும், அவங்களோட நிலை வந்து ரொம்ப கவலைக்கிடமா தான் இருந்திருக்கு அப்படிங்கிறது வரலாற்று அறிஞர்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இதை வந்து நம்ம எப்படி எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது காலகட்டத்துல சென்னையில வந்து கிட்டத்தட்ட பத்து பஞ்சங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கடல் கடந்த வணிகம். ஆஹ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏற்றுமதி நிறையா நடந்திருக்கு. கிழக்கு கடற்கரையா இருக்கட்டும், மேற்கு கடற்கரையா இருக்கட்டும், ஆஹ் நிறைய வந்து ஏற்ற கடல் கடந்த வணிகம் வந்து நடந்திருக்கு. அதுல முக்கியமான துறைமுகங்கள் என்ன அப்படிங்கறத வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம்.
இடைநிலை துறைமுகங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து உருவாயிருக்கு. இடைநிலை துறைமுகம் என்னன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலாந்து வந்து நமக்கு நீங்க மேப்ல பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து அந்த மேல அந்த சைடு இருக்கும். அவங்க வந்து இந்தியாவுக்கு டைரக்டா வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது, அவங்க சுத்தி தான் வரணும். அது போர்ச்சுகீசியர் வாஸ்கோடாமா கண்டுபிடிச்சிருப்பாரு. அதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அவங்க அந்த வணிகம்லாம் க அந்த பாதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நடுவுல வந்து அந்த அரேபியர்கள் இருக்கும், அந்த எகிப்து அந்த இது ஆப்பிரிக்கா இருக்கும்ல, அந்த இடம் வழியா நில வழியா போயிட்டு தான் அங்கேருந்து அவங்க வந்து மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து அதை அந்த பொருள்லாம் மாத்துறதுக்கு வந்து ஒரு டெம்பரவரி துறைமுகமா இடைநிலை துறைமுகம் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்திருக்கு. அது வந்து என்னன்னா மேற்கு கடற்கரையில வந்து கள்ளிக்கோட்டை, சூரத்து வந்து இடைநிலை துறைமுகமா இருந்திருக்கு. கிழக்கு கடற்கரை அப்படின்னா இங்க வங்காள விரிகுடா சைடு, மசூலிப்பட்டினம், பழவேற்காடு, பர்மா, மலாய் மலாய் அப்படிங்கிறது வந்து மலேசியா அப்படிங்கிறது அது வந்து இடைநிலை துறைமுகமா இருந்திருக்கு. இப்போ வந்து அவ்வளவுதான். இதுல வந்து இந்த பார்ட்ல வந்து இவ்வளவுதான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு போகலாம். அதுதான் வந்து ஐரோப்பியர் வருகை. இதுல வந்து ஆஹ் இது வந்து நமக்கு வந்து என்ன பண்ற என்ன நடக்குது ஆக்சுவலா அப்படின்னா, இந்தியால வந்து நறுமண பொருட்கள் வந்து நறுமண பொருட்கள் வந்து கொள்முதல் பண்றதுக்காகவும் வந்திருக்காங்க. அதே மாதிரி நறுமண பொருட்கள் உற்பத்தி பண்ற மத் இன்னொன்று ஒரு முக்கியமான இடம் அப்படிங்கிறது வந்து இந்தோனேஷியா. இந்தோனேஷியால என்னன்னா அவங்க இந்தோனேஷியாலேருந்து நறுமண பொருட்கள் வந்து கொள்முதல் பண்ணிக்கலாம். ஆனா வந்து இந்தோனேஷியால வந்து நம்மளோட தம் இது இந்தியாவில உற்பத்தி செய்யப்பட்ட வண்ணம் பூசப்பட்ட துணிகளுக்கு வந்து ரொம்ப பெரிய தேவை இருந்துச்சு. ஸோ இவங்க என்ன மாதிரி ஒர்க் பண்றாங்கன்னா, நம்ம நாட்டிலேருந்து அந்த துணியெல்லாம் கொள்முதல் வாங்கிட்டு குறைஞ்ச விலையில வாங்கிட்டு போயிட்டு அவங்க நாட்டுல வந்து அந்த துணியை கொடுத்துட்டு நறுமண பொருட்கள் வந்து இந்தோனேஷியால இருந்து வாங்கிக்கிற மாதிரிக்கு வேலையை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம அதில் வணிக நிறுவனங்கள் நிறைய ஸ்டார்ட் பண்ணி துணியை கொள்முதல் பண்ணி அங்கே போய் அங்கே போய் அந்த அதாவது அந்த நறுமண பொருட்களுக்கு மாற்றா விற்கிற மாதிரி அவங்க வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்திய வணிகர்களுடன் கூட்டமைப்பு. ஆஹ் அதே மாதிரி அவங்க வந்து இந்திய வணிகர்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவிலேருந்து பொருளை வாங்கணும் அப்படின்னா இந்திய வணிகர்களோட அவங்க வந்து ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கணும், கரெக்டா? ஸோ இந்திய வணிகர்களோட கூட்டமைப்பையும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ வந்து இவங்க எப்படி மாறி இருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வணிகம் செய்யறதுக்காக வணிகரா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வணிக பேரரசை உருவாக்கியிருக்காங்க. அதாவதுன்னா சின்ன வணிகரா இருந்தவங்க ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்டு வணிகமா உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவையே ஆட்சி பண்ற அளவுக்கு ஆட்சியாளரா மாறி இருக்காங்க. ஸோ இதான் வந்து அவங்களோட படிப்படியான எவாலுவேஷன் வந்து இருக்கு. ஓகே, ஐரோப்பியர்கள் வருகைனா மொத்தம் இது வரைக்கும் இந்தியாவுக்கு வந்த ஐரோப்பியர்கள்னா அஞ்சு பேர். போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்க, ஆங்கிலேயர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனிஷ் டே டேனியர்கள், இவங்க அஞ்சு பேர் வந்திருக்காங்க. இவங்க அஞ்சு பேர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தவங்க யாருன்னா போர்ச்சுகீசியர் தான். போர்ச்சுகீசியர் வந்து வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு அக்டோபர் இருபத்தொம்போது வந்து கள்ளிக்கோட்டைங்கிற பகுதி, அது எங்க இருக்கும்னா கேரளா சைடு இருக்கும், அந்த இடத்துக்கு வந்து வராரு. அவர் யாரு வரவேற்றாருன்னா சாமரின் அப்படிங்கிற ஒரு அரசர் வந்து வரவேற்றிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டுல அக்டோபர் இருபத்தி ஒன்பதுல மெட்ரோ ஆல்வரிஸ் அப்படிங்கிற தலைமையில வந்து ஆயிரத்தி இரநூறு மாலுமிகளோட பதிமூணு கப்பல்ல மறுபடியும் கள்ளிக்கோட்டைக்கு வந்திருக்காரு. வாஸ்கோடகாமா வந்திருக்காரு.
இது எதுக்காக அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரேபியர் முற்றுமை முற்றுரிமை ஒழிப்பு. நாம அவங்க அதுக்கு முன்னாடி எப்படி நம்ம இந்தியாவில் வந்து பொருள் வாங்கணும்னா அரேபியர்கள் வந்து நடுவில் இருப்பாங்க, அவங்க மூலமாக தான் அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து டைரக்டா வந்து அவங்க இந்தியாவோட க கம்யூனிகேட் பண்ணி வணிகம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அரேபியர் முற்றுமையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போர்ச்சுகீசியர் வந்து க கொச்சியில வந்து ஒரு சரக்கு கிடங்கையும் கண்ணனூர் கண்ணனூர் அப்படிங்கிற இடமும் கேரளால தான் இருக்கு. அந்த இடத்துல ஒரு சிறைச்சாலையும் உருவாக்கியிருக்காங்க. இப்போ வந்து போர்ச்சுகீசியர் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து இங்க பொருளை வாங்கிட்டு போயிட்டு அவங்க இருக்கிறதுக்கு இந்தியாலேயே வந்து ஒரு ஆளுநரை போட்டு வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. முதல் ஆளுநர் யார் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. இவர் தான் வந்து நீலநீர் கொள்கையை வந்து உருவாக்கியிருப்பாரு. அப்படின்னா என்னன்னா கப்பற்படையை வந்து வலுப்படுத்துறது தான் நீலநீர் கொள்கை. அவர் வந்து கொச்சி, கண்ணனூர், மலபார் அப்படிங்கிற இடத்துல வந்து கோட்டையும் கட்டியிருப்பாரு. செகண்ட் ஆளுநர் வந்து அல்போன்சா டி அல்புகர்க்கு. அவரோட காலம் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு. போர்ச்சுகீசிய அரசை வந்து உண்மையில நிறுவனவர் இவர் தான். பிஜப்பூர் அரசர் யூசுப் அடில் கான் அப்படிங்கிறவர் வந்து தோற்கடிச்சிருப்பாரு. ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல வந்து கோவாவை வந்து இவர் கைப்பற்றியிருப்பாரு. மலாக்காவையும் கைப்பற்றியிருப்பாரு. மலாக்கானா மலேசியாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சுல இருந்து ஆர்மஸ் துறைமுகத்தை கைப்பற்றியிருப்பாரு. இன்னொன்று ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இந்த கண்டிப்பா இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னா சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதலை வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து முயற்சி வந்து மேற்கொண்டிருப்பாரு. அதுக்கப்புறம் முக்கியமான ஆளுநர்கள்னு பாத்தீங்கன்னா நினோடி குன்கா அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல பஸ்ஸின்னு, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழுல டையூ, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல டாமனை வந்து கைப்பற்றியிருக்காரு. கொழும்புல வந்து ஒரு கோட்டை கட்டியிருக்காங்க. கொழும்பு அப்படிங்கிறது வந்து இலங்கையில இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து ஆண்டோனியா டி நோரான்கா அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. ஸோ இவங்க அடுத்தடுத்து இல்லை, பட் ஆனால் இவங்க முக்கியமான ஆளுநர்கள். ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஒண்ணுல அக்பர் வந்து காம்பேவை கைப்பற்றியிருப்பாரு. ஸோ அந்த இடத்துலயும் வந்து இவங்க வந்து வணிக நிறுவனத்தை அம் அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எண்பதுல வந்து ஸ்பெயின் இருக்குல்ல, அங்க ஐரோப்பால இருக்கும். அவங்க வந்து ரெண்டாம் பிலிப் அப்படிங்கிற அரசர் வந்து அரசர் வந்து போர்ச்சுகீசியர்கள் வந்து இணைச்சிருப்பாரு. ஸோ வந்து அவங்க வந்து ஓகே அவங்க கூட சண்டை போடுறது இந்தியாவில வந்து அவங்க கொஞ்சம் இடம் தான் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஐரோப்பியர்கள் பார்த்தாங்கன்னா இந்தியாவுக்கு மட்டும் தான் வந்தாங்கன்னான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆப்பிரிக்காலையும் குடியேற்றங்கள் அமைச்சிருப்பாங்க, ஈவன் வட அமெரிக்காலையும் குடியே குடியேற்றங்கள் அமைச்சிருப்பாங்க, இங்கே ஆஸ்திரேலியா சைடும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வந்து இந்தியாங்கிறது அவங்களுக்கு ஒரு இடம் அவ்வளோதானே தவிர்த்து இந்தியாவில தான் அவங்க ஃபுல்லாக பண்ணாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்க கூடாது. ஸோ அவங்க வந்து அந்த அங்கே ஆல்ரெடி அவங்க நாட்டில் பிரச்சனை போயிட்டு இருக்கா, ஸோ நம்ம இங்கே விட்டுட்டு நம்ம போய் நம்ம நாட்டு பிரச்சனையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த போர்ச்சுகீசியர் வந்து நம்ம இந்தியாவில் கான்சன்ட்ரேட் பண்ணாம அவங்க அவங்க ஊர் சைடு வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போயிடுவாங்க. இது எல்லாமே நடக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறநூறு வாக்கில், அதாவது மற்ற ஐரோப்பியர்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி முன்னோடியாக போர்ச்சுகீசியர் தான் ஃபர்ஸ்ட் இருந்தாங்க.
ஓகே, இவங்க நம்ம நாட்டில் வேற என்னென்ன சேஞ்சஸ்னா யுரேசியா அப்படிங்கிற ஒரு இனக்குழு உருவாயிருக்கு. யுரேசியா இனக்குழு அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்களா, அவங்க வந்து இந்தியாவில் வந்து கல்யாணம் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவ அவங்க அதனால உருவாகிற வழித்தோன்றல்கள் வந்து ஒரு யுரேஷியா அப்படிங்கிற ஒரு இனக்குழு வந்து உருவாயிருக்கு. போர்ச்சுகீசியர் வந்து இந்த பாயிண்ட் வந்து கேட்கலாம், மென்ஷன் பண்ணிக்கோங்க. போர்ச்சுகீசியர் வந்து கருப்பர் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூர் அழைச்சிருக்காங்க. ஆனா ஆங்கிலேயர் வந்து கருப்பர் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் டவுன் அப்படிங்கிற பிளேஸை வந்து அழைச்சிருக்காங்க. போர்ச்சுகீசியர் கால காலகட்டத்தில் இருந்த இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இயேசு சபையை சார்ந்த சமய பரப்பாளர்கள் வந்து வந்திருக்காங்க. அதுல வந்து இதுவும் கண்டிப்பா கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. ராபர்ட் ராபர்டோ டி நொபிலி அப்படிங்கிறவர் வந்து தமிழ் உரைநடையின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. ஹென்ரிக்ஸ் அப்படிங்கிறவர் வந்து தமிழ் அச்சுப்பதிப்பின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. இயேசு சபையை நிறுவியவர் வந்து பிரான்சிஸ் சேவியர். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்து கோவா வராரு. கோவா வந்து வராரு. அதுக்கப்புறம் தூத்துக்குடி புன்னைக்காயல் வந்து பயணம் மேற்பண்றாங்க. ஏன்னா பண்றாங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர் வந்து அவங்க கிறிஸ்துவ சமயத்தை பரப்புறதுக்கு வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதுல கொஞ்சம் பேர் மாறி இருக்காங்க. அவங்களுக்கு திருமுழுக்கு சடங்கு வந்து மேற்கொள்றதுக்காக இவர் வந்திருக்காருன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று போர்ச்சுகீசியர் வந்து இதுவும் கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. கார்டஸ் அப்படிங்கிற வந்து ஒரு பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்களாம். கார்டஸ்னா என்னன்னா உங்களை வந்து ஏதாவது உங்களை உங்களை யாராவது கடற்கொள்ளையர்களோ யாரோ தாக்குறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் கார்டஸ். ஆனால் ஆக்சுவலாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா சில சமயம் வந்து அவங்களே வந்து அந்த கடற்கொள்ளையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ போர்ச்சுகீசியர் பற்றி இவ்வளோதான். நெக்ஸ்ட் ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டுல வந்து டச்சு கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுல அம்பாயனா படுகொலை வந்து இந்தோனேஷியால நடக்குது. அது என்ன அம்பாயனா படுகொலை அப்படின்னா இவங்க டச்சுக்காரர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து ஆங்கிலேயர்கள், ஜப்பானியர்கள், போர்ச்சுகீசியர்ல கொஞ்சம் பேரை வந்து ஒரு சித்திரவதை செஞ்சு வந்து இந்தோனேஷியால ஒரு இடத்துல வந்து கொண்டுடுறாங்க. அந்த இடம் வந்து அம்பாயனா படுகொலை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால மற்றவங்க வந்து அவர் அவங்க மேல கொஞ்சம் கோவமா இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மலாக்காவையும்
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுல வந்து இலங்கையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க நினைக்க நீங்க திரும்ப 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 ஃபர்ஸ்ட் படிக்கிறப்ப தான் நமக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா இதாயிடும். அதே மாதிரி சிலது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் அதை சும்மா ஒரு டைம் பார்த்துக்கலாம். மற்ற இம்பார்ட்டண்ட்டான இயர் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல வந்து இவங்க மசூலிப்பட்டினத்து
ஆயிரத்தி அறுநூத்தி பத்துல வந்து பழவேற்காட்டில் அமைக்கிறாங்க. நெக்ஸ்ட் மற்ற இடங்கள்லாம் டச்சுக்காரர்கள் போன இடம் வந்து
புன்னைக்காயல், பரங்கி பரங்கிப்பேட்டை, கடலூர், தேவனாம்பட்டினம். இவங்க வந்து பழவேற்காட்டுல வந்து வைரம் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. வெடிமருந்து தொழில் கொடுத்து அமைச்சிருக்காங்க
பண்ணியிருக்காங்க, டச்சுக்காரர்கள் பண்ணியிருக்காங்க.
அப்படிங்கிறத வந்து.
டிஜிக் அப்படிங்கிறவர் வந்து அவர் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலுல அமைச்சிருக்காங்க. பதினான்காம் லூயி அப்படிங்கிற அரசர் வந்து நிதி அமைச்சர் கோல்பர்ட் உதவியில அமைச்சிருக்காரு. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறுல வந்து அவுரங்கசீப் வந்து அனுமதி கொடுத்திருக்காரு. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டுல வந்து சூரத்துல வந்து வணிக மையத்தை அமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து சாந்தோமுக்கும் மயிலாப்பூருக்கும் டச்சு வந்து வெளியேற்றம். இங்க என்ன நடக்குது அப்படின்னா நிறைய ஐரோப்பியர்கள் வருவாங்களா, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்களை வந்து டாமினேட் பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்த்தோம்னா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து டச்சுக்காரர்களை வந்து டாமினேட் பண்ணி அவங்கள வந்து வெளியேற்றியிருக்காங்க. பின்னாடி வரப்ப பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து டாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஷெர்கான் லோடி அப்படிங்கிறவர் வந்து புதுச்சேரியை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணுல தான் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பிரெஞ்சுக்காரர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் வந்து புதுச்சேரி, அதாவது இப்போ இருக்கிற பாண்டிச்சேரி அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு மீனவ கிராமமாக இருந்திருக்கு. இப்போ இருக்கிற மாதிரி டெவலப் ஆனதெல்லாம் கிடையாது. அது ஃபுல்லாக டெவலப் பண்ணவங்க யாருன்னா புது பிரெஞ்சுக்காரர்கள். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணுல வந்து புதுச்சேரி வந்து இப்போ வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரெஞ்சுக்கும் டச்சுக்கும் நடுவில் இப்போ அப்பப்போ கொஞ்சம் உள்பூசல் நடந்துட்டுருக்கும். அதில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து புதுச்சேரி வந்து டச்சை வந்து கைப்பற்றிடும். ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து ரிஸ்வி க உடன்படிக்கை வந்து ரெண்டு பேரும் பண்ணிக்கிறாங்க. உடன்படிக்கையை வந்து உடன்படிக்கையின்படி வந்து மறுபடியும் டச்சுக்காரர்களை வந்து புதுச்சேரி வந்து பிரெஞ்சுக்காரங்கள்ட்டே வந்து கொடுத்துட்றாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சில் மாஹியும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போதில் காரைக்காலையும் கைப்பற்றியிருப்பாங்க. இவ்வளோ தான் வந்து பிரெஞ்சுக்காரர்கள். நெக்ஸ்ட்டு வந்து டேனியர்கள். டேனியர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா இப்போ டென்மார்க்கும் நார்வேயும் வந்து முன்னாடி வந்து ஒரே நாடாக இருந்திருக்கு, அதுக்கப்புறம் பிரிஞ்சிருக்கு. ஸோ அந்த பகுதியிலேருந்து வந்தவங்க தான் வந்து டேனியர்கள். இந்த டேனியர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அவங்க என்னென்ன இடத்துலலாம் வந்து வணிகத்தளத்தை அமைச்சாங்கன்னா தரங்கம்பாடி, செராம்பூர், நிக்கோபார், இன்னும் சில இடம் இருக்கும். நான் பின்னாடி அதை வந்து உங்களுக்கு டேப்லர் காலமில் கொடுக்குறேன். ஆயிரத்தி அறநூற்றி பதினாறில் வந்து நான்காம் கிறிஸ்டின் அப்படிங்கிற மன்னர் வந்து டேனிய கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆனால் வந்து அங்கே க கிழக்கிந்திய கம்பெனி அதெல்லாம் வணிகர்கள் இன்வால்வ் ஆகிருக்கிறது. ஆனால் அந்த வணிகர்களுக்கு வந்து பெரிய வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் இல்லை. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கு வரல, இலங்கைக்கு தான் வராங்க. இலங்கைக்கு வந்து அங்கே வணிகத்தளம் அமைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இலங்கையில் சம்திங் அவங்க வந்து பெர்மிஷன் கொடுக்கல. சரி நம்ம வந்து ரிட்டர்ன் போகலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கிறப்ப வந்து அவங்க அந்த வங் வங்கக்கடலில் வந்து போர்ச்சுகீசியர் வந்து அவங்க கப்பலை வந்து மூழ்கடிச்சிடுறாங்க. ஸோ அவங்க மூழ்கடிச்சவங்க தப்பிச்சு இங்கே தஞ்சாவூர் அரசர்கிட்ட வராங்க. அப்போ தான் தஞ்சாவூர் அரசர் என்ன பண்ணுறாருன்னா தரங்கம்பாடி வந்து அவங்களுக்கு கொடுக்குறாரு. எப்போனா ஆயிரத்தி அறுநூத்தி இருபது நவம்பர் இருபது அப்போ தஞ்சாவூர் அரசர் வந்து தரங்கம்பாடியை கொடுக்குறாங்க. அங்கே வந்து அவங்க வணிகத்தளத்தை வந்து நிறுவிட்டு அவங்க டெவலப் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து மசூலிப்பட்டினத்தில் ஒரு கிடங்கு அமைக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி வணிகருக்கெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதுவும் ரொம்ப வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகல. அதனால ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் ஃபெடரிக் அப்படிங்கிறவர் வந்து அதை வந்து கலைச்சிட்டாரு. அவர் யாருன்னா நான்காம் கிறிஸ்டியன் இருக்கார்ல, அவரோட பையன் தான் அவர். மறுபடியும் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறில் ரெண்டாவது டேனிய கிழக்கிந்திய கம்பெனி வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து டேனியர்களை முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் வந்து என்னென்னா, இது கண்டிப்பாக கேட்பாங்க, ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் வந்து ரெண்டு லூத்தரன் சமய பரப்பாளர்கள் வந்து வராங்க. அவங்க பேர் வந்து சீகன் பால்கு புலுட் புலுட்சா அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் வந்து வராங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க ஆயிரத்தி எழுநூற்றி அம் ஒம்போதுல வந்து அச்சுக்கூடத்தை வந்து நிறுவியிருப்பாங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து நமக்கு டென்த்துலேயுமே நம்ம இந்த மாதிரி படி இதை பற்றி படிச்சிருப்போம். ஒரு அச்சுக்கூடத்தை வந்து இவங்க சீகன் பால்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிறுவியிருப்பாங்க. அதில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சுல வந்து புதிய ஏற்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து அவர் வந்து பதிப்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டுல வந்து ஒரு தேவாலயத்தை கட்டியிருக்காரு. அதே மாதிரி இறையியல் பயிற்சி பள்ளியும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போதுல வந்து அவர் இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இதில் என்னன்னா இவங்க வந்தவங்க வந்து சமய பரப்புற செயலில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ அதனால வந்து சம்திங் உள்ளூர் ஆட்சியாளர்கள் அப்போல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்திருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒன்று செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆங்கிலேயர்கள் பார்க்க போகிறோம். இவங்க தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து மற்ற எல்லாருமே வந்து நம்ம இந்தியாவில் வந்து அவங்க வணிகத்தளத்தை நிறுவனத்துக்கும் ஆட்சி நிறுவனத்துக்கும் ட்ரை பண்ணாலும் அதில் ஃபைனலாக யார் சக்ஸஸ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர், அதாவது பிரிட்டிஷ் தான் வந்து ஃபைனலாக சக்ஸஸ் ஆகி நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தான் வந்து நம்ம இந்தியா விட்டு போனாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம பின்னாடி வர லெசன்ஸில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இவங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரீஃப் ஹிஸ்ட்ரியாக பார்க்கலாம். இவங்க வந்து ஆயிரத்தி அறநூறுல வந்து முதலாம் எலிசபெத்லேருந்து ஒரு பட்டயத்தில் வந்து பெர்மிஷன் வாங்குறாங்க. எப்படின்னா அவங்க இங்கிலாந்துலேருந்து இங்கே வராங்களா, வரப்போ வந்து அங்கே அவங்க அவங்க ரா நாட்டு ராணி ராஜாட்ட பெர்மிஷன் வாங்கினா தான் அவங்க அடுத்த நாட்டில் போயிட்டு வணிகம் பண்ண முடியும். ஸோ அந்த பட்டயத்தை வந்து ஆயிரத்தி அறநூறுல வந்து எலிசபெத் ராணிட்டேருந்து வாங்குறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுல வந்து முதலாம் ஜேம்ஸ் அப்படிங்கிற மன்னர் வந்து வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிறவரை அனுப்பி ஜஹாங்கீர் அரசர்கிட்ட வந்து சூரத்ல வந்து வணிகத்தலத்தை அமைக்கிறாங்க. ஸோ சூரத் அப்படிங்கிறவங்க இவங்க மட்டும் கிடையாது, நம்ம பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாருமே சூரத்துல வணிகத்தலம் அமைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா எந்த இடத்துல வந்து ஒரு வணிகம் வந்து அதிகமாக நடக்குதோ அதில் தானே நிறுவுவாங்க. ஸோ அப்போ வந்து சூரத்துங்கிறது வந்து அந்த டைம்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கு. நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து மும்பை வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இவங்க ஆங்கிலேயர்கள்னு பார்த்தீங்கன்னா இவங்க லாஸ்ட்ல வந்து மேக்ஸி மெயினாக பார்த்தீங்கன்னா மூணு இடத்த வந்து மெயினாக டெவலப் பண்ணியிருப்பாங்க. அது ஒன்று சென்னை, இன்னொன்று மும்பை, இன்னொன்று வந்து கொல்கத்தா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க டெவலப் பண்ண இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான். அதாவது மதராசப்பட்டினம்னு சொல்லிட்டு அப்போ சொல்லுவாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொம்போதுல சந்திரகிரி அரசர்ட்ட வந்து சென்னைங்கிற அந்த அந்த இடத்த வந்து அப்போ ஒரு கிராமம் மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த இடத்த வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கோட்டை கட்டுறாங்க. அதுதான் வந்து இப்போ செயின்ட் ஜார்ஜ் கோட்டைன்னு சொல்லுவாங்களே, புனித ஜார்ஜ் கோட்டை. அந்த கோட்டை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொம்போதுல கட்டியிருப்பாங்க. பம்பாய் எப்போ வாங்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டுல தான் வந்து பம்பாய் தீவை வந்து ஒரு திருமணத்தோட பரிசா வந்து வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பம்பாய் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொம்போதுல வந்து எண்பத்தி மூணுல வந்து பட்டயம் வந்து மறுபடியும் ராணிட்டு இருந்து ஒரு பட்டயம் வாங்குறாங்க. என்னன்னா அவங்க வந்து படை இவ்வளோ நாள் வந்து வணிகம் மட்டும் தானே பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை மேனேஜ் பண்றதுக்கு படை உருவாக்குறதுக்கு ஒரு அனுமதி வந்து வாங்குறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல சென்னை மாகாணம் அப்படின்னு உருவாக்குறாங்க. ஆனா சம்திங் இஷ்யூனால மூணு வருஷத்துல திரும்ப பெற்றுறாங்க. மறுபடியும் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல சென்னை வந்து முதல் நகராட்சி, அதாவது இந்தியாவிலேயே முதல் நகராட்சி சென்னை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல உருவாக்கியிருப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நம்ம வந்து சிவிக்ஸ்லேயும் வந்து இந்த சாரி பாலிட்டிலேயும் வந்து நம்ம இது படிச்சிருப்போம். ஸோ ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு இந்தியாவின் முதல் நகராட்சி சென்னை உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து வங்காளம். வங்காளம் தான் லாஸ்ட்டாக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல சுதனுதி அப்படிங்கிற இடத்த வந்து வாங்குறாங்க. அதுதான் பின்னாடி வந்து கல்கத்தான் மாதிரி இருக்கு. அதுல வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல கோட்டை கட்டியிருக்காங்க. அதுதான் வந்து வில்லியம் கோட்டை.
அந்த இடம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதுல வந்து மாகாணத்தோட தலைமையாக வந்து மாறியிருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்கில் வந்து க வங்காளத்தில் வந்து சுதநிதி, காளிக்கட்டா, கோவிந்தபூர் அதில் வந்து ஜமீன்தாரி உரிமை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து ஐரோப்பியர்கள் வருகை, அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸு. இதோட எக்ஸ்ட்ரா இந்த லெசனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கர்நாடக போர்கள், மூணு கர்நாடக போர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம இன்னும் கொஞ்சம் இன் டீட்டெயிலாக பார்க்கணுங்கிறதால அதை ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாம். Okay friends, thank you.